அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் பிறக்கக்கூடிய நிலையில் சனிப்பெயர்ச்சிக்கான ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு தனுசு ராசிக்கான இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது, அவங்க என்னெல்லாம் செய்யணும், என்ன செய்யக்கூடாது, செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரங்கள் என்னென்னு நிறைய முக்கியமான விஷயங்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாகவும் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது சந்தேகங்களோ இல்லை திருமணத்துக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலோ டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய நம்பர் இருக்குது. அந்த நம்பரை தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதக டீட்டெயில் சொல்லும்போது அவங்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லா தகவல்களையும் உங்களுக்கு சொல்லிடுவாங்க. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனிப்பெயர்ச்சி உங்களுடைய ராசியில் நான்காம் வீட்டில் நடக்க போகுது. மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இருந்து ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த பயிற்சி அப்படின்றது நடக்க போகுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிற நிலை ஏற்படும். ஆத்ம உணர்வுக்கான, அதாவது சுய அறிதல் உணர நீங்கள் முயற்சி செய்வீங்க. எல்லாரிடமும் கனிவாக நடந்துக்குவீங்க. புத்தி கூர்மையோடு செயல்படக்கூடிய காலமாகவும் இது இருக்கும். அதன் மூலியமா சவாலான சூழ்நிலைகளை எதிர்கொண்டு வெற்றி கண்டிப்பாக பெறுவீங்க. வாழ்வில் வளமும் செழிப்பும் அதிகரிக்கும். தடைகளை தகர்த்து எரியும் மனநிலையில் நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய மன வலிமை அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். எதுலையும் சிந்தித்து செயல்படக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமையுது. உங்களுடைய உத்தியோகத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். ஆனாலும் அதிக பணிச்சுமை இருக்க வாய்ப்பு இருக்குது. பணிகளை முடிக்கிறதுல இதனால் சில தாமங்கள் தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சக ஊழியர்கள் அல்லது மேலதிகாரிகளோடு கருத்து வேறுபாடு ஏற்படும் அப்படிங்கிறதால நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். திட்டமிட்டு உங்கள் பணிகளை வகுத்து அதுக்கப்புறமா செயல்படுவது மூலியமாக நல்ல பலன்களை நீங்கள் பெறலாம். பணியிடத்தில் அதிக பொறுப்புகள் உங்களுக்கு வழங்கப்படும். இல்லை உங்கள் சக பணியாளர்களுடைய வேலைகளும் உங்களுக்கே கொடுக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஆனாலும் திறமையோடு செயல்பட்டு அதை முடித்து நீங்கள் அந்த இடத்துல உங்களுடைய மரியாதையை அதிகப்படுத்துவீங்க. இந்த பயிற்சி காலகட்டத்தில் நீங்கள் பல சவால்களை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும். அதில் வேலை அப்படிங்கிறது உங்களுடைய செயல்திறனை பாதிக்கக்கூடிய நிலையாக அமையலாம். வேலையில் புதிதாக சேர்ந்தவங்களுக்கு சலுகை ஏற்படும். ஆனால் குறைந்த வருமானமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழில் செய்கிறவங்க அப்படின்னு பார்த்தோன்னா தொழிலில் முயற்சிகளுக்கு சில பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் இருக்குங்க. வியாபாரத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய திட்டங்கள் வெற்றியடைய தாமதத்தை ஏற்படுத்தலாம். அதே போல் புதிய முயற்சிகள் மேற்கொள்ள இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். எதிர்பார்த்த வருமானம் சரியான நேரத்தில் கிடைக்காம போகலாங்கிறதால பொறுமையாக இருக்கிறது நல்லது.
உங்களுடைய குடும்ப உறவுகள் அப்படின்னு பார்த்தோன்னா குடும்பத்தில் தந்தை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். தாயுடைய ஆதரவு கிடைக்க தாமதம் அப்படிங்கிறது இருக்குது. அவங்களுடனான பிணைப்பு இறுதியில் மதிப்புமிக்க வாழ்க்கை அனுபவத்திற்கு ஆதாரமாக உங்களுக்கு மாறும். சகோதர சகோதரிகளுடனான உறவு சிறப்பாக இருக்கும். திருமணத்துக்கு காத்திருப்பவங்களுக்கு ஏற்ற துணையை கண்டுபிடித்து அமைதியான வாழ்க்கையை அமைத்து கொள்ள இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒற்றையர்கள் உறுதியாக இருந்து உங்கள் உறவுகளை ஏற்படுத்தி கொள்ள முயற்சி செய்வது நல்லது. கணவன் மனைவியுடைய உறவுன்னு பார்க்கும்போது சிறப்பான நிலையில் கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையோடு தரமான நேரத்தை செலவழிப்பீங்க. ஆனாலும் சில சமயங்களில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். விட்டு கொடுத்து போகிறது மூலியமாக சுமூகமான உறவை நீங்கள் பராமரிப்பீங்க. இணக்கமான மற்றும் நிலையான உறவுக்கு பயிற்சி சாதகமாக இருக்கிறதால அன்புக்குரியவங்களோடு அமைதியான மகிழ்ச்சியான நேரத்தை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நிதிநிலைன்னு பார்க்கும்போது பொருளாதார ரீதியாக வரவேற்கத்தக்க பயிற்சியாக இது அமையுது. லாபமும் ஆதாயங்களும் அதிகரிக்குது. உங்களுடைய எதிர்காலத்திற்கான வலுவான அடித்தளத்துக்கு இந்த லாபமும் ஆதாயங்களும் உதவியாக இருக்கும். முதலீடுகளை மேற்கொள்ளும் போது கவனமாக இருக்கிறது நல்லது. திட்டமிட்டு உங்களுடைய முடிவுகளையும் முதலீடுகளையும் மேற்கொள்ளுங்க. பணப்புழக்கம் சீராகவே இருக்கும். ஆடம்பர செலவுகளை மேற்கொள்ள உங்களுக்கு எண்ணம் தோணலாம். அசையா சொத்துக்களில் முதலீடுகள் நேர்மறையான முடிவுகளை கண்டிப்பாக உங்களுக்கு தரும். மேலும் கமிஷன் காப்பீட்டுத் துறையில் ஈடுபடுறவங்களுக்கு குறிப்பிட்ட லாபத்தோடு சாதகமான விளைவுகளையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனாலும் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு பின்னடைவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. தேவையற்ற பண செலவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். முதலீடு செய்யும்போது பொறுமையாக இருக்கிறது நல்லது. பலருடைய ஆலோசனை பெற்றதுக்கு அப்புறமா முதலீடு செய்யும்போது உங்களுக்கு நல்ல பலன் இருக்கும். இல்லைன்னா தேவையற்ற பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. மாணவர்களுடைய கல்வி நிலை அப்படின்னு பார்க்கும்போது இந்த பயிற்சி காலகட்டத்தில் மாணவர்கள் சிறப்பாக கல்வி பயிர்வாங்க. மனதை ஒருமுகப்படுத்தி கல்வியில் கவனம் செலுத்துவாங்க. கடின உழைப்புகளை மேற்கொண்டு கல்வியுடைய இலக்குகளை அடையிற திறன் இப்போ அதிகரிக்கும். ஆராய்ச்சி துறையிலையும் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் இந்த பயிற்சி காலகட்டத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக பார்ப்பாங்க. வெற்றி அடையக்கூடிய நிலையும் இருக்குது. கல்வி உதவித்தொகை பெய பெற முயற்சி செய்யக்கூடிய மாணவர்களுக்கு உதவித்தொகை கிடைக்கும். ஒரு சில உயர்கல்வியை தொடரக்கூடிய நிலையும் ஏற்படுங்க. போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் அதிக மதிப்பெண்களோடு வெற்றி பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெளியூர்களுக்கு சென்று கல்வி பயிலணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதுக்கு தேவையான விசா மாதிரியான முக்கியமான பொருட்கள் அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கான அனுமதியாக இருக்கலாம், இல்லை போட்டித் தேர்வுகள் நடக்குது அப்படின்னா அதில் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய நிலையில் அவங்க இருப்பாங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
இந்த காலகட்டத்துக்குரிய ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக செரிமானம் அல்லது இனப்பெருக்கம் தொடர்பான பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்படும். அதிக மருத்துவ செலவுகளை தவிர்ப்பதற்கு முன்கூட்டியே மருத்துவ பரிசோதனை இல்லை சிகிச்சை மேற்கொள்வது அவசியமானது. உங்களுக்கு நாள்பட்ட நோய் இருந்தால் வழக்கமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகளை உட்கொள்வது நல்லது. சத்தான உணவுகளை உட்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய உணவுகளை இணைத்து கொள்வது நல்லது. பழங்கள், காய்கறிகள், ஊட்டச்சத்து மிகுந்த பொருட்களை சாப்பிட்றது மூலியமாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தலாம். போதுமான தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். தூக்கமின்மை காரணமாகவும் உடல் நலத்தில் பல்வேறு கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது தவிர மன அமைதியையும் இது கெடுக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். பணியிடத்தில் ஏற்படக்கூடிய மன அழுத்த காரணமாக உங்களுக்கு தூக்கமின்மை ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்படலாம். தூக்கமின்மையை சரி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தேவையில்லாத மன அழுத்தங்களை தவிர்க்கிறது நல்லது. உடற்பயிற்சி மேற்கொள்வது மூலியமாகவும் உங்களுடைய உடல்நிலையை நீங்கள் நல்ல முறையில் மேம்படுத்தலாம். ஆரோக்கியத்தை நல்ல முறையில் தக்க வைக்க யோகா, தியானம் மேற்கொள்வது மூலியமாகவும் நல்ல பலன் உங்களுக்கு காத்திருக்கு. சனியை போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ஏற்ப தான் சனி பகவான் நம்மளுக்குரிய பலன்களை கண்டிப்பாக கொடுப்பாரு. இதனால் நேர்மையான வழியில் நாம் நம்மளுடைய தேவைகளை மட்டும் பூர்த்தி செய்வதற்கான வேலைகளை செய்யும்போது நமக்கு பலன்கள் நல்ல வகையில் அமையுங்க. சனி பகவானுடைய இந்த தாக்கத்தை குறைக்கணும், அவருடைய தீவைகளை நம்ம வந்து சரி செய்யணும் அப்படின்னு நினச்சா சில பரிகாரங்கள் அதுக்கு இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபடுறது மூலியமாக சனியுடைய தாக்கத்தை முடிந்த அளவுக்கு குறைக்கலாங்க. சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவங்களுக்கு உணவு தானம் கொடுக்கறது நல்லது. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. இப்படி அன்னதானம் செய்யும் போது நமக்கு நற்பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். இது தவிர நாய், காகங்கள் மாதிரியான பறவைகளுக்கும் சனிக்கிழமை அன்னைக்கு உணவு மற்றும் தண்ணீர் உணவாக கொடுக்கறது நல்லது. இதன் மூலியமாகவும் நற்பலன்கள் காத்திருக்குங்க. காகங்கள் எப்பவுமே சனி பகவானுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியது. ஏன்னா அவருடைய வாகனம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதனால காக்கைகளுக்கு அன்னம் வைக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் சனி பகவானை வழிபட்டு விநாயகர் மற்றும் அனுமானையும் வழிபடுறது நல்லது. ஹனுமான் சாலிசாவை தினமும் படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சனிக்கிழமைகளில் மட்டும் மது மற்றும் அசைவ உணவுகளை தவிர்க்கலாம். இதன் மூலியமாகவும் உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் நல்ல முறையில் பேண முடியும். அதே போல் சனி பகவானுடைய நற்பலன்களையும் நீங்கள் பெறலாம்.
ஏழை வீடற்றவங்களுக்கு போர்வைகளையும் துணிகளையும் தானம் செய்யறது மூலியமாகவும் சனி பகவானுடைய நற்பலன்களை உங்களால் பெற முடியும். இந்த வீடியோ மூலியமா உங்கள் ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி அமைய போகுது அப்படின்ற முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.